எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற மூணு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அர்ச்சனா ஃபைனலி கேம்னா இதுதான் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா மொதல் வந்து புள்ளி கேங்லாம் விட்டுட்டாங்க, இவங்க குரூப் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி, விஷ்ணு மற்றும் தினேஷ் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. கரெக்டாக? இப்போ அதற்கான ஒரு புரிதல் வந்திருக்கு. அது என்ன புரிதல் அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். அடுத்து வந்து மாயாவுக்கு திடீர்னு வந்து பானிபூரி கொடுக்குறவங்களாம் வந்து ஓட் ஃபார் மாயா அப்படின்றத ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அது என்னடா அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசித்ராவுடைய முகத்திரை கிழிந்து விட்டது. ஸோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். மொத்தம் மூணு டாபிக். ஸோ ஃபஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய புரிதல் அப்படிங்கிறது படையப்பாவுடைய சாங்கை வந்து டீகோட் பண்ணுறாங்க. அதாவது இன்னொரு உயிரை கொன்று ரசிப்பவன் வந்து பார்த்தீங்கன்னா அரக்கனடா அப்படின்ற மாதிரி அந்த வரிகள் வரும் தெரியுமா? அப்போனா உனக்காக நீ ஆடு, இன்னொருத்தனுக்காக நீ ஆடாத, இன்னொருத்தனை அழிக்கணும்னு நினைக்காத அப்படின்ற மாதிரியான ஒரு பாட்டோடைய வரிகள் வந்து பாடுறாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னொன்று என்ன அப்படின்னா ஒரு காலை வந்து முட்டியில் வந்து அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு வலிக்குதா அப்படின்றாங்க. நான் அழிச்சா வலிக்குதா, ஆனால் நீங்கள் தொட்டினா வலிக்க மாட்டேங்குது. அதுதான் சொல்கிறேன், உங்களுக்காக நீங்கள் ஆடுங்க, இன்னொருத்தனை அடித்து விளையாடாதீங்க அப்படின்ற மாதிரி இந்த அட்வைஸ்லாம் கொடுக்குறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 பக்கம் ரேஞ்சுக்கு டைலாக் பேசிகிட்டு இருக்கு. நாங்கள் எதுக்கு அந்த முயல் டாஸ்கில் இப்படி ஆடணும், இதோட ப்ராபபிலிட்டி நீ கவனி. மொதல் ரவீனாவை காலி பண்ணாங்க, அடுத்து வந்து மணியை காலி பண்ணாங்க. அவங்க அப்படி ஒரு கேம் ஆடும்போது நாங்கள் எங்களை காப்பாற்றிக்கணும். இப்போ என்ன வந்து விஷ்ணு இதை உடைக்கிறாங்க. அவங்க நான் காப்பாற்றிக்கணும்னா எனக்கு வந்து ஒரு ஆள் வேணும். எனக்கு சப்போர்ட் இல்லாமல் நான் போய் அங்கே போய் காப்பாற்றிட்டு இருந்தால் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் நான் வந்து தோற்றுருவேன். நீ போய் மக்கள்கிட்ட விடுன்னு சொல்கிற, அது கரெக்டு. மக்கள்கிட்ட வந்து நம்ம விட்டுடலாம். ஆனால் மக்கள்கிட்ட விடுறதுக்கு நம்ம ஒரு கேம் இப்படி ஆடணும்னா மக்களுக்கு அது வேறு மாதிரி வந்து ஒரு புரிதல் இருக்கும். அதாவது ஏற்கனவே ஆடுறவங்கள நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெஸ்ட்ராய் பண்ணி விட்டோம்னா அதற்கான ஒரு புரிதல் வந்து மக்கள் வந்து எடுத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அர்ச்சனா அது எப்படி நீங்கள் தோற்றுருந்தா கூட அதுக்கு ஒரு ஃபீல் பண்ணி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு. ஏன்னா மக்கள் தான் அவங்களை காப்பாற்றிக்க போகிறது அப்படின்றத சொல்கிறாங்க. அதாவது இதில் ரெண்டு விதமான பாயிண்ட் இருக்குங்க. ஒன்று, அந்த மாதிரி ஆடுறது மக்களுக்கு பிடிக்கும். நீ இப்படி ஆடுற என்ன, நான் உன்னை முடிக்கிறேன் அப்படின்றது அந்த ரிவெஞ்ச் கேமும் வந்து மக்களுக்கு வந்து ரசிப்பாங்க, ரசிக்காமலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் நேர்மை கேமும் பிடிக்கும் மக்களுக்கு. ஓகே நீ ஆடுறியா, நீ ஆடு, நான் எப்படி ஆடுறது ஆடு, நீ எது வேணாலும் விஷ்ணு சொல்கிறான். ஒரு பாயிண்ட் சூப்பராக சொன்னான். நான் இப்போ எது கை வச்சாலும் ஃபேவரிசம் தான் வரும். தினேஷ் வச்சா ஓ ஒன்றா பழகிட்டு முதல்ல குத்துறீங்கம்பாங்க. நான் பூர்ணிமா வச்சேன்னா ஓ ஓகே ஓகே பிரச்சனை வருது. மாயா வச்சா அப்படிம்பாங்க. ஸோ இந்த கேமில் அப்படி ஆடவே முடியாது, இது வந்து ஃப்ளோவில் இருக்கிறது இந்த கேமுடைய தப்புன்னு சொல்லிட்டு ரவீனா ரொம்ப அழகாக ஒரு புரிதலை சொன்னாங்க. இந்த கேமுடைய ஃபார்மேட் தான் தப்பாக இருக்கே தவிர நம்ம ஆடினதெல்லாம் ஃபேராக தான் ஆடணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அதுதான் நானும் பிலீவ் பண்ணுறேன். இந்த கேமோட டிசைனே வந்து அப்படி தான். சரியா? அப்படியா குரூப் இல்லாமல் ஆட முடியாது. நீங்கள் எங்கே கை வச்சாலும் குரூப் தான் ஆகும். ஸோ அது வந்து அர்ச்சனா கடைசியாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போது மொதல் வந்து பிளண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மணி, விஷ்ணு, அப்புறம் வந்து தினேஷ் பண்ணுறது தான் வந்து குரூப் கேமு, இவங்கெல்லாம் சூப்பராக ஆடினாங்க. பூர்ணிமா பற்றி எதுவுமே சொல்ல, மாயாவை பற்றி அவங்க கன்வின்ஸ் ஆனே கன்வின்ஸ் ஆகிட்டாங்க. இப்போ அவங்க ஒரு தெளிவுக்கு வந்துட்டாங்க. என்ன அப்படின்னா, நான் இனிமேல் நம்ப மாட்டேன், கமல் சார் முன்னாடி இந்த பாட்டெலாம் போட்டாங்க. ஸோ மேபி அந்த டிஸ்கஷன் வரும். நான் எதுவுமே பேச போகிறதில்ல, நான் போய் அமைதியாக இருக்க போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து I am not super human எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு. அப்போ நானும் அதான் கேட்குறேன், you are not a super human, so why you are supporting Maya and Archana இது பூர்ணிமா? அவங்களோட தவறுகள் ஏன்னு தெரியல. ஒரு தவறு மட்டும் தெரியுது அப்படின்னா உங்கள் கண்ணில் வந்து ஏதாவது விழுந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை நீங்கள் விட்டுட்டு இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டாண்டில் இருங்க. எப்பயுமே நான் நியூட்ரலாக இருப்பேன், நான் எந்த சைடும் தப்பு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியாது, நான் கமல் சார் சொன்னவொடனே நான் வந்து திருத்திக்கிறேன். யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்க வந்து நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னது வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த ஸ்டாண்டில் அவங்க கடைசி வரைக்கும் இருப்பாங்க அப்படிங்கிறத நினைக்கிறேன். இதுதான் அர்ச்சனா, இப்படி இருக்கணும் அர்ச்சனா. அதை விட்டுட்டு நான் வந்து ஒரே ஒரு சைடுக்கு மட்டும் நான் வந்து சொல்கிறேன், அவங்க பண்ணுறது தப்பு, இவங்க பண்ணுறது குரூப்பிசம் இல்லை, அப்படி தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் பார்க்காம எதுவும் கமெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ அந்த வகையில் அர்ச்சனா இப்போ எடுத்திருக்க முடிவு, கமல் சார் கிட்ட நான் போவேன், அங்கே டிஸ்கஸ் பண்ண போவாங்க, அப்போ நான் பார்க்க போகிறேன், பார்த்துட்டு அடுத்து நான் முடிவு பண்ணிக்கிறேன். That is good, ஓகேவா? அடுத்து ஓட் ஃபார் மாயா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு பிரச்சாரங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து டாப்பாக இருக்க இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறானுங்க. அதுதான் இங்கே வந்து ஒரு அதிர்ச்சியான செய்தி. அந்த ட்விட் போடுறவங்க எல்லாருமே வந்து ஓட் ஃபார் மாயான்றானுங்க. ஸோ எப்படி அர்ச்சனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ஆர்கானிக்காக சில விஷயங்கள் இருக்குது அப்படின்றதுனால அதே மாதிரி மாயாவுக்கும் வந்து இருக்குது. இதே மாதிரி அர்ச்சனாவுக்கும் வந்து இந்த ட்விட்டரில் கிளிப்ஸ்லாம் போடுறவங்களாம் ஓட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து இதுவும் நடக்குது. ஸோ இந்த மாதிரி எதுவும் கேட்காமல் மக்களுடைய மைண்டை குழப்பிக்காமல் உங்களுக்கு யார் ஃபேவரட்டோ அவங்களுக்கு போடுங்க, பிஆரோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல். சரியா? மக்களுக்கு இப்போ என்ன பிடிக்குது பார்த்துட்டு இருக்கீங்க, அதில் பிடிக்கிறாங்களா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். அப்புறம் விசித்ரா ரவீனா கிழிச்சிட்டா. தினேஷை வந்து பார்த்தீங்கன்னா ரச்சிதா வச்சு பேசின நம்ம இவங்க அதை விசித்ரா இப்போ ரவீனா எப்படி பேசிட்டாங்க அப்படின்னா, நீ வந்து ஒரு வீட்டுக்கு போனேன்னா நீ எப்படி வேலை பார்ப்ப, உன்னெல்லாம் எப்படி வந்து அவங்க இது பண்ணிப்பாங்க, வீட்டில் போனால் அடக்க ஒடுக்கமாக இருக்கணும், இந்த மாதிரி நீங்கள் வந்து இப்படி இருந்தீங்க அப்படின்னா, வேலை பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும், அதுக்கு தான் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறவங்களே வேலை பார்க்கல. அவன் கல்யாண வீட்டுக்கு போய் கல்யாணம் பண்ணிட்டு போய் என்ன வேணாலும் பண்ணட்டும் ரவீனா, நீங்கள் அப்படி இருக்கேன்னு சொல்கிறீங்களே, காலைல வந்து பாத்திரம் கழுவுனா உங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது, இது என்னன்னே புரியல. ஸோ விசித்ரா வந்து டவுன் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.